وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين.
நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், நான் நேசிக்கிற என்னுடைய ரசூல்மார்கள், என்னுடைய நபிமார்களுக்கெல்லாம் நான் அப்படி கஷ்டத்தை கொடுத்தேன். ஆனா அவர்கள் மனம் தளர்ந்து போகவில்லை, மன உறுதியோடு கேட்டார்கள். அதே மன உறுதியோடு நீயும் கேட்கணும் என்பதை அல்லாஹ் பாடமாக சொல்கிறான். وَذَا النُّونِ إِذ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற பொழுது அந்த இருள்களுக்குள்ளே இருந்து அழைக்கிறார், அல்லாஹ்வை அழைக்கிறார். ஃபனாதா ஃபி ظுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் அவரை விழுங்கியது. கடலுக்குள்ள அந்த மீன் வயிற்றுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். ஒரு மீன் விழுங்கி விட்டால் கடலுக்குள்ள இருக்கிறார், கடல் இருக்கிறது, அதுக்குள்ள மீன் இருக்குது. அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? அல்லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு ஆண்டவன் நாயன் யாருமே இல்லையா அல்லாஹ். நான் உறுதியாக இருக்கிறேன், என்ன கஷ்டம் வந்தாலும் உறுதியாக இருக்கிறேன் யா அல்லாஹ். சுபஹானக், நீ தூய்மையானவன் யா அல்லாஹ். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் இருந்தும் உள்ளவனாக இருக்கிறேன் யா அல்லாஹ் என்று மனம் தளர்ந்து போகாமல் என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்று கேட்டார்கள். அல்லாஹ் உடனே சொல்லுகிறான், எப்படி சொல்கிறான்?
فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين.
அவர்களுடைய அந்த பிரார்த்தனையை இருள்களுக்குள்ளே இருந்து அழைத்த அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரார்த்தனைக்கு ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்கள் விடை கொடுத்தோம். வனஜைனாஹு மினல் கம், அந்த கஷ்டம், துன்பம், துயரம், பிரச்சனையிலிருந்து அவர்களை நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி போட்டு எங்களுக்கு சொல்றான்.
இவ்வாறுதான் நுஞ்சில் முஃமினீன், முஃமின்களை பாதுகாப்போம். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துல ஈமான் இருக்குது யா அல்லாஹ், சோதனைகள் வருது யா அல்லாஹ், பிரச்சனைகள் வருது யா அல்லாஹ், நிறைய கஷ்டங்களை சுமந்துட்டேன் யா அல்லாஹ், ஆயுள் முழுக்க பிரச்சனைகள் யா அல்லாஹ், துன்பம் யா அல்லாஹ், துயரம் யா அல்லாஹ், பயமாக இருக்கிறது யா அல்லாஹ், அச்சமாக இருக்கிறது யா அல்லாஹ், கவலை என்னை வாட்டி வதைக்கிறது யா அல்லாஹ். அல்லா இலாஹ இல்லா அன்த், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை நீங்கள் ஓதினால் உங்களோட கவலைகள் அல்லாஹ் நீக்குவான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வசனத்தை அல்லாஹ் சூரா அல் அம்பியா 88 வசனத்தில் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு மனிதன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை ஓதிவிட்டு எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க இதை ஓதிக்கொண்டிருந்த அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற கவலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்குவான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சகோதரர்களே, ஓதி போட்டு நீங்க எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நீக்குவான். குர்ஆன் நேரடியா சொல்லுது, நாங்க யூனுசுக்கு விடை கொடுத்தோம், அது போன்றுதான் அவரை கஷ்டத்துல கவலையில இருந்து பாதுகாத்தோம், இது போன்றுதான் நாங்க முஃமின்களை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக நீங்க அல்லாஹ்ட்ட பைத்து நீங்க இதை கேட்டீங்கண்டா உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் நீக்குவான். நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? சில பொழுது மனசு வந்து அப்படியே அந்த உறுதியை இழக்கின்ற சந்தர்ப்பங்கள் என்ன தெரியுமா? நமக்கு பாவம் கூடிருச்சு, அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளலையேன்னு தூரமாகுவோம். தூரமாக வேண்டாம். பயத்தில இருந்து பயம் உள்ளத்துல வந்துட்டுன்னு சொன்னா அல்லாஹ் இந்த பயத்தை நீக்க மாட்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த பயம் என்ன செய்யும்னா உள்ளத்துல அந்த உறுதியை அது ஏற்படுத்தும். உள்ளத்துல இருக்கிற உறுதியை அது கலைத்து விடும். அந்த பயம் என்ன செய்யும் என்றால் உள்ளத்திலே இருக்கிற அந்த உறுதியை கலைத்து இல்லாமல் ஆக்கிவிடும். அப்ப நம்ம அந்த பயத்தை நீக்கிறதுக்கு அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். ஷைத்தான் பயத்தை போடுவான், கவலையை ஷைத்தான் போடுவான். இதை உடைச்சிட்டு நீங்க அல்லாஹ்வின் பக்கம் போகணும். அதுக்குத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ என்னட்டவா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யாராவது ஒரு மனிதன் கடல்ல விழுந்தாலே தப்புறதுக்கு சாத்தியம் இல்லை. மீன் விழுங்கி அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருந்து அந்த மனிதன் வெளியே வாரதுக்கு எங்கேயாவது உலகத்தின் அடிப்படையில எங்கேயாவது ஒரு இடம் இருக்குதா? இல்லை. ஆனா அந்த மன உறுதியை பாத்தீங்களா? ஈமான்ல உள்ள யகீனை பாத்தீங்களா? லா இலாஹ இல்லா அன்த, நீதான் என்ற ரப்பு, நான் மீண்ட வயிற்றுக்குள்ள இருந்தாலும் என்ற ரப்பு நீதான் யா அல்லாஹ், என்னை வெளியே கொண்டு வந்துறியா அல்லாஹ், என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ், நான் அநியாயக்காரன் யா அல்லாஹ். எங்கட பிரச்சனைகளை அல்லாஹ் இடத்துல போய் முறையிடுங்க, அல்லாஹ் இடத்துல முறையிடணும்.